Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. உங்களுக்கு வருமானம் சரியாக வர்றது இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? வீட்டில் எதிர்மறை ஆற்றல், செயல்கள், எண்ணங்கள் அதெல்லாம் அதிகமாகிக்கிட்டே இருக்கா? ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கா? வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இதெல்லாம் வாஸ்து பிரச்சனைகளால் இருக்கலாம். நம்ம வீட்டில் அந்த பத்து செடிகளை வளர்க்குறதுனால இந்த குட்டி இடத்துல கூட நம்ம இந்த செடிகளை வளர்த்துடலாம். அதனால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ண முடியும். இந்த செடிகளை நம்ம சின்ன தொட்டியில கூட வச்சா போதும். நம்ம நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்லேயும் வாடகை வீட்லேயும் இருக்கிறவங்களா இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம தொட்டியில வச்சாலும் போதும் இந்த பத்து செடிகளையுமேவும். இந்த செடிகளை வந்து சரியான இடத்துலையும் சரியான திசையிலையும் வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகள் ஏற்பட்டு பண பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் பண வரவு அதிகரித்தாலே எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக நமக்கு தீர்ந்துடும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அந்த பத்து செடிகள் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் மிக உகந்த செடின்னு பார்த்தோம் அப்படின்னா தெய்வீக செடின்னு கூட இதுக்கு ஒரு பேர், துளசி செடி தான். துளசி இல்லாத வீடு கோபுரம் இல்லாத கோவிலுக்கு சமம்னு சொல்லுவாங்க. துளசி செடியோட கற்பூரவல்லி செடியையும் சேர்த்து ஒரே தொட்டியில வச்சோம் அப்படின்னா வாஸ்து ரீதியா வந்து அதிகமான பலன்கள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. துளசி செடி வந்து மகாலட்சுமியோட மொத்த சொரூபம்னு சொல்லுவாங்க. துளசி செடி வந்து செழித்து வளர வளர நம்ம வீட்டுல நல்ல பலன்களும் அதிகமா நடக்கும், செயல்களும் நடக்கும்னு சொல்லுவாங்க. துளசி செடியில புதுசு புதுசா ஒவ்வொரு இலைகள் வளர வளர நம்ம வீட்டுல பண வரவும் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. துளசி செடியை வைக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டோட முன்புறத்துலையும் வைக்கலாம், பின்புறத்துலையும் வைக்கலாம். அதே டயத்துல வைக்கக்கூடிய திசை பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு திசையில வைக்கிறது மிக சிறப்பு. வடக்கு திசையிலையும் வைக்கலாம், வடகிழக்கு திசையிலையும் வைக்கலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா தொட்டா சுருங்கி செடி தான். அதாவது நம்ம கையில தொட்ட உடனேமே அந்த செடி இலை இலைகள்லாம் அப்படியே சுருங்கிக்கும். இது வந்து கிராமப்புறத்துல நிறைய இருக்கும், ரோட்டோரங்களில் நிறையா இருக்கும். இப்போ வந்து அதிகமாக வாங்கி வீட்டில் வளர்க்கக்கூடிய செடியாக இந்த செடி மாறிட்டு இருக்கு. ஒரு அபரீதமான பாசிட்டிவ் ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு செடின்னு கூட சொல்லலாம். இந்த செடியை வந்து நம்ம வந்து காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு, அதாவது காலை அதிகாலை நாலு டு ஆறுல நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த செடியை வந்து தொட்டோம் அப்படின்னா அது நினைச்சது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது வாஸ்து சாஸ்திர ரீதிப்படியா நம்பப்படுற ஒரு விஷயம். நம்ம நினைக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயத்தை வந்து பிரபஞ்சத்துக்கு கடத்தி அந்த விஷயத்தை நடத்தக்கூடிய சக்தி வாய்ந்த செடி பார்த்தோம் அப்படின்னா தொட்டாச்சினிங்கி செடி தான். இந்த செடியை தொடும்போது நம்ம பாசிட்டிவாக மட்டுமே நினைக்கணும், நெகட்டிவாக எதுவும் நினைக்கக்கூடாது.
இந்த செடியை வைக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா முன்புறத்தில், வீட்டோட முன்புறத்தில் வைக்கலாம். திசை வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த திசையிலனாலும் நம்ம வைக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா மணி பிளான்ட் தான். நிறைய வீடுகளில் இப்போ வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த செடியை. ஆனால் சரியான திசையில வச்சு வளர்த்தா மட்டுமே பணவரவு அதிகமாகும் இந்த செடியை வளர்க்குறதுனால. பொதுவாக ரொம்ப கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவில் நுனியில் வந்து வட்ட வடிவில் இருக்கிற செடிகள்னாலே பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய செடிகள், இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மணி பிளான்ட்டை நம்ம வீட்டில் தென்கிழக்கு மூலையில் வச்சு வளர்க்கலாம். தென்கிழக்கு மூலைன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அடுப்படி தான் வந்து தென்கிழக்கு மூலை. நம்ம அந்த கிச்சனில் உள்ள செல்ஃபில் எதுலனாலும் வச்சு வளர்க்கலாம். அதே டயத்தில் கிச்சனில் தென்கிழக்கு மூலையில் உள்ள செல்ஃப்லையோ இல்லை காம்பவுண்ட் வால்லையோ இல்லை பால்கனிலையோ எதுலனாலும் நம்ம வச்சு வளர்க்கலாம். மற்ற திசைகளில் வைக்கிறத தவிர்த்துடணும். ஏன் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றலை கொடுத்துரும். நாலாவதாக பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா கற்றாழை செடி. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடினா, வைக்கக்கூடிய செடினா கற்றாழை செடி கண்டிப்பாக வைக்கணும். சில பேருக்கு இந்த முள் செடிகள்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கற்றாழை செடி வந்து அப்படி கிடையாது. நம்ம கண் திருஷ்டி வீட்டில் உள்ளவங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா கற்றாழை செடி கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். இந்த செடியை வைக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டோட முன்பகுதியில் இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கமும் வைக்கலாம். திசை ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எந்த திசையிலனாலும் நம்ம வைக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா வாடாமல்லி. வறட்சியான இடங்கள்ல கூட திரட்சியாக வளரக்கூடிய செடின்னு பார்த்தோம் அப்படின்னா வாடாமல்லி செடி தான். இந்த வாடாமல்லி செடி நம்ம வீட்டில் இருந்தால் அந்த செடி எப்படி வாடாமல் இருக்கோ அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களோட மனசையும் வாட விடாமல் பார்த்துக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வயலட் நிறத்தில் உள்ள வாடாமல்லி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது எந்த திசையில எந்த இடத்துல வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை, எந்த திசையிலனாலும் வைக்கலாம். வீட்டோட முன்புறமும் வைக்கலாம், பின்புறமும் வைக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா லக்கி பேம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த லக்கி பேம்பு வந்து வளர வளர வந்து நம்ம வீட்டில் வந்து பண வரவும் அதிகமாக வளரும்னு சொல்லுவாங்க, கடன் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. இதை வீட்டில் வந்து வை வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். நமக்கு சூரிய வெளிச்சம் வேணும்னு அவசியம் இல்லை. தண்ணி கூட வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றினாலே போதும். எங்கே வைக்கணும் அப்படின்னா வடக்கு வடகிழக்கு மூலைகளில் இந்த செடியை வீட்டோட வடக்கு வடகிழக்கு மூலையில் வச்சோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா நெல்லிக்காய் செடி தான். இந்த நெல்லிக்காய் செடி நூறு சதவீதம் பண வரவுக்கு உகந்த செடின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு குட்டி கதை கூட இருக்குங்க. குபேரர் வந்து எப் செல்வத்துக்கு அதிபதி பார்த்தோம் அப்படின்னா குபேரர் தான். குபேரர் கையிலேயே பணம் இல்லாம போன காலங்கள்ல குபேரர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான் கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு இருந்தேன்னா என் கையிலேயே இப்போ பணம் இல்லாம இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு. சிவபெருமான் அப்ப சொல்றாரு, நெல்லி மரத்தை வச்சு தினம் தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டே வாங்க, அதோட இலைகள் வந்து துளிர்க்க துளிர்க்க உங்களோட கையில வந்து பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நெல்லி மரத்தை வளர்த்து குபேரரும் பழைய நிலைக்கு வந்தாரு. வீட்டில் நெல்லி மரம் இருந்தாலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும்னு சொல்லுவாங்க வாஸ்து ரீதியா. இந்த நெல்லி மரத்தை வீட்டோட முன்புறத்துல கிழக்கு திசையில வச்சு வளர்க்கணும்.
அடுத்து பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா சங்குப்பூ செடி தான். இந்த பூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சங்கு ஷேப்லேயே இருக்கும். அதனால தான் இந்த சங்குப்பூ செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து கலர் வந்து நிறைய கலர்ல இருக்கும். இந்த ஊதா நிறத்துல உள்ளதான் நமக்கு வந்து வாஸ்து ரீதியா வந்து செல்வ வளத்தை தரக்கூடியது, பணவரவை அதிகப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. பொதுவா சங்கு வந்து விஷ்ணுக்கும் லக்ஷ்மிக்கும் மிக உகந்தது. அதனாலேயே செல்வம் பெருகும். இந்த சங்குப்பூ செடியை வீட்டுக்கு முன்புறத்துல எந்த திசையிலனாலும் வச்சு வளர்க்கலாம். அடுத்து நாம பார்க்கக்கூடிய செடி பார்த்தோம் அப்படின்னா ஆடாத்தொடை. ஸோ இது மருத்துவ குணம் வாய்ந்த செடி. இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா கெட்ட விஷயங்களை நம்ம வீட்டில் வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதாவது கண் திருஷ்டி, அதாவது மை வச்சிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் இருந்தாலும் அதெல்லாம் வந்து போக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆடாத்தொடை செடிக்கு இருக்கு. இப்போ கண் திருஷ்டி வசியம் இந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இலையை வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து குளித்தோம் அப்படின்னா அதை வச்சு குளித்தோம் இல்லை வீட்டில் வந்து தெளித்து விட்டாலும் அந்த கெட்ட விஷயங்கள் வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கெட்ட சக்திகளை விரட்டுற சக்தி இருக்குது இதுக்கு. வீட்டோட முன்புறத்தில் கிழக்கு வடகிழக்கு திசையில வச்சு இந்த செடியை வளர்க்கணும் நம்ம. அடுத்து பத்தாவதா பார்க்கக்கூடிய செடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாசனை தரக்கூடிய பூச்செடிகள். எந்த செடினாலும் வைக்கலாம். மல்லிகை, முல்லை, ரோஜா, பிச்சி இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய செடிகள் நம்ம வீட்டில் வைக்கிறது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகப்படுத்தும். அதே டயத்தில் லக்ஷ்மி அந்த வாசனைகளால் கவரப்பட்டு நம்ம வீட்டுக்குள்ளே எப்போவுமே வீட்டில் தங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுற ஒரு உண்மையான விஷயம். பொதுவாக வாசனையான மலர்கள் அனைத்துக்குமே தெய்வ சக்தியை வந்து இழுக்கக்கூடிய சக்தி, காந்தம் மாதிரி ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் பூஜைக்கெல்லாம் நம்ம வாசனை உள்ள பூக்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். இது எந்த திசையிலனாலும் வச்சு எந்த இடத்துலனாலும் வச்சு வளர்க்கலாம் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.